எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகளில் உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்களை 88 கோடி மதிப்பில் தரம் உயர்த்துதல், சாரணி சாரணியர் இயக்க வைர விழா, கலைஞர் நூற்றாண்டு வைர விழா ஜாம்பேரி ரூபாய் 10 கோடியில் நடத்தப்படும். காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கல்வி 2.3 கோடி மதிப்பீடு மேற்கொள்ளப்படும். 2 கோடியில் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு திறன் மேம்பாடு பயிற்சி அளிக்கப்படும். 6 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அடிப்படை கல்வி, அடிப்படை கணினி அறிவியல், செயற்கை நுண்ணறிவு திறன் கற்றுக் கொடுக்கப்படும். அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் 42 கோடி செலவில் அமைக்கப்படும். எந்திரியல் ஆய்வகங்கள் மாவட்டத்தில் ஒரு பள்ளி என்ற அளவில் 38 பள்ளிகளில் உருவாக்கப்படும். பல்வகை திறன் பூங்கா ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பல்வகை திறன் பூங்கா என 3.80 கோடி மதிப்பீட்டில் உருவாக்கப்படும். 9 முதல் 12ஆம் வகுப்பு மாணவிகள் எந்தவித பணமின்றி பள்ளிக்கு வர அகல் விளக்கு திட்டம் அமல்படுத்தப்படும். 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் தொடக்க பள்ளிகளுக்கு கலைத்திருவிழா விரிவாக்கம் செய்யப்படும். உயர்கல்வியில் சேரும் அரசு பள்ளி மாணவர்கள் கல்வி செலவை ஏற்றல் ரூபாய் 6 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். தமிழ்நாடு தகவல் தொடர்பு மற்றும் தொழில்நுட்பவியல் நிறுவனத்துடன் பணிபுரிந்து ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும். மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம் தகைசால் நிறுவனமாக உருவாக்கப்படும். 3.15 கோடி செலவில் ஆசிரியர்களுக்கு திறன் வளர் பயிற்சி. இரண்டாம் கட்டமாக இவ்வாண்டு 1000 ஆசிரியர்களுக்கு தொல்லியல் பயிற்சி. உடலுக்கு கேடு விளைவிக்கும் பொருளை மாணவர்கள் பயன்படுத்துவதை தவிர்க்க நன்னெறி செயல்பாடு செயல்படுத்தப்படும். தூத்துக்குடியில் மாவட்ட மைய நூலகத்துக்கு 6 கோடி செலவு. பார்வையற்ற திறன் குறைபாடுகளுக்கு கணினி எழுத்தறிவு மென்பொருள் உருவாக்கம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் சிறார் அறிவியல் பூங்கா செயல்படுத்த போகிறாங்க. நுண்ணியல் தொழில்நுட்ப உதவியுடன் ஆய்வகங்களுக்கு 5 லட்சம் மதிப்பீடு. வீடுதோறும் நூலகம் அமைத்து சிறப்பாக பயன்படுத்தி வரும் தீவிர வாசகர்களை கண்டறிந்து ஊக்குவிக்க விருது. திசைதோறும் திராவிட திட்ட இயக்கம் பிற இந்திய மொழிகள், வெளிநாட்டு மொழிகளை விரிவுபடுத்தப்படும். மிளிரும் தமிழ்நாடு என்ற பெயரில் புகைப்பட ஓவிய நூல்கள் 50 லட்சம் மதிப்பீட்டில் பரிசு பதிப்பகங்களாக வெளியிடப்படும்.
எதுவாக இருந்தாலும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் நம்ம பொறுமையோடு காத்திருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பட்டய கணக்காளர் தேர்வு நூல்கள் 30 லட்சம் மதிப்பில் வெளியிடப்படும்.
Thank you.
இணைய வழியில் பாடநூல், கழக நூல்களின் விற்பனை சர்வதேச அளவில் விரிவுபடுத்தப்படும். இந்த 25 அறிக்கையின் மூலமாக நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஸோ எல்லாமே பொறுத்திருந்து ஒரு அஃபிஷியல் நியூஸ் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஆனால் வேலை வாய்ப்புகள் நிறையவே வந்து வரதான் போகுது, வெயிட் பண்ணலாம்.